வணக்கம். பட்டியல் சமூக மக்களினுடைய ஒட்டுமொத்த காவலனாக thirumavalavan இருக்கிறார். அந்த thirumavalavan திமுக கூட்டணியில் இருக்கிறார் என்று பட்டியல் சமூக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் எல்லோரும் சொல்லப்படுது. ஆனால் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு தாக்குதலோ அல்லது அவமரியாதையோ நடந்துவிட்டால் திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கிறதா அப்படின்ற கேள்வி இப்போ வலிந்து ஒலிக்கிறது. அதுக்கு காரணம் ரெண்டு சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு. பொதுவாகவே ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துட்டாலோ அல்லது குற்றங்கள் நடந்தாலோ திமுக அரசு எடுத்த நடவடிக்கையின் காரணமாக நாங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் பாத்தீங்களா, குற்றத்தை தடுக்கிறது அப்படிங்கிறது காவல்துறையினால முடியாவிட்டாலும் அதற்கு எடுத்த நடவடிக்கையை பார்த்து திமுக அரசுக்கு நீங்க மதிப்பீடு போடுங்க அப்படின்னு சொல்லி திமுக அரசுக்கு சார்பாக பேசக்கூடிய நபர்கள் பலரும் முன்வைக்கிறாங்க. ஆனா இப்போ நாகை மாவட்டம் கோடியக்கரை பக்கத்துல அண்ணா நகர் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. இங்க பட்டியல் சமூக மக்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. இந்த பகுதியில கந்தசாமி அப்படின்றவர் வசிக்கிறாரு. இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவருக்கு தமிழக அரசினுடைய ஒரு நிவாரணமாக மூன்று சக்கர வாகனம் அப்படிங்கிறது வழங்கப்படுது. பொதுவா தமிழக அரசு ஏதேனும் பயனாளிகளுக்கு வழங்கப்படுமாயின் அதுல வந்து தமிழக அரசினுடைய அந்த லோகோ எம்பலம் இருக்கும், அப்புறம் அது எதற்கு பயனாளி யார் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ரெண்டாவது அப்போதைய முதலமைச்சர் அப்படின்ற புகைப்படம் இருக்கிறதெல்லாம் வாடிக்கையா இப்ப இருக்கிறதா. அப்படித்தான் அந்த மூன்று சக்கர வாகனத்துல தற்போதைய தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய புகைப்படம் வைக்கக்கூடிய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு. நல்லா பாத்துக்கோங்க, அது ஸ்டிக்கர். சமீபத்துல அந்த நாகை மாவட்டம் கோடியக்கரை பகுதியில் கனமான மழை பெய்திருக்கு. அதுல இந்த சைக்கிள் மூன்று சக்கர வாகனம் அப்படிங்கிறது மழையில நனைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஸ்டிக்கர் அப்படிங்கிறது பெயர்ந்து விழுந்திருக்கு. இந்த வாகனம் எப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்பு அவர் கொடுக்குறாரு. ஸோ அது ஓரளவுக்கு புதிதான வண்டி தான் அவர் பயன்படுத்திக்கிட்டு வர்றாரு. நடந்து முடிந்த, அதாவது கடந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக இந்த கந்தசாமி போறார். அந்த விநாயகர் கோயில்ல திமுகவினுடைய ஒரு பொறுப்பாளர், கோடியக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு முன்னாள் உறுப்பினர் தான். அவர் வந்து கேட்கிறார், எங்க எங்களுடைய ஆட்சியில கொடுக்கப்பட்ட இந்த மூன்று சக்கர வாகனத்துல ஸ்டிக்கர் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். அவர் விளக்கப்படுத்தியிருக்கார், நான் மழையில நனைஞ்சிருச்சுனே, வந்துருச்சுனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்மு போனதுக்கு அவர் என்னங்க பண்ணுவாரு, கடுமையாக திட்டிருக்காரு. குறிப்பா அந்த பட்டியல் சமூகத்தினுடைய சாதி பெயரை சொல்லி அவர் இழுக்கா பேசியிருக்கார் அப்படின்றது தகவலா பதிவாகி இருக்கு. அவமானப்படுத்தப்படுகிறார். ரெண்டாவது அந்த சைக்கிள் அப்படிங்கிறதும் தாக்குதலுக்குள்ளாகுது அப்படின்ற தகவலும் கிடைச்சிருக்கு. அந்த சைக்கிள் அப்படியே எடுத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போன பிறகு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்றார். இந்த மாதிரி என்னை வந்து லட்சுமணன் இந்த மாதிரி கேட்டாரு, நான் சொன்னேன், ஆனா அவர் புரிஞ்சுக்கல, என்னையும் போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாரு, கடுமையா திட்டாருன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கார். வருத்தப்பட்டோன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, சுப்பிரமணியன் சொல்லிட்டு அதே கோடியக்கரையினுடைய ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்கிட்ட போய் விஷயத்தை சொன்ன உடனே சரி, அதாவது திமுக கட்சியை சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் தன்னை இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுனால இன்னாள் உறுப்பினர்கிட்ட போய் சொல்றாங்க. சரி, அவர் ஏதாவது கேட்பாரு, நியாயமா பேசுவார் அப்படின்ற நம்பிக்கையில போய் அவர்கிட்ட சொல்றாரு. அவர் அவர் பேர் வந்து சுப்பிரமணி. சுப்பிரமணி என்ன பண்றாரு, நேரா லக்ஷ்மணன்ட்ட தகவலை சொல்லி லக்ஷ்மணனும் சுப்பிரமணியும் சேர்ந்து வீட்டுக்கே வர்றாங்க. யார் வீட்டுக்கு? கந்தசாமி வீட்டுக்கு. மாற்றுத்திறனாளி மூன்று சக்கர வாகனத்தை தமிழக அரசினுடைய அந்த உதவியால் பெற்ற கந்தசாமியினுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. கூட ஆட்களையும் கூட்டிட்டு வந்துடுறாரு. கடுமையான வசை பேச்சுக்களை பேசுறாரு. தன்னுடைய சாதி பெயரை சொல்லி திட்டினார் அப்படின்ற தகவலை அவர் பதிவு பண்றார். பட்டியல் சமூகத்தை சார்ந்த நீ எல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணலாமா, நீ இப்படி பேசலாமா, நீ புகார் வேற கொடுப்பியா அப்படின்ற மாதிரியான பல வார்த்தைகள் வசைபாடல்களை அவர் உபயோகப்படுத்தினதா சொல்லப்படுது. அதோட மட்டுமல்லாமல் கந்தசாமியை தாக்கி இருக்கிறார்கள். ஒரு மாற்றுத்திறனாளி மூன்று சக்கர வாகனத்துல ஸ்டிக்கர் மழையில பிஞ்சு விழுந்துருச்சுங்கிறதுக்காக அதை தன்னை வந்து சாதி பெயரை சொல்லி திட்டினீங்களேன்ற புகாரை சொன்னதுக்காக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிறாரு. சைக்கிளை போட்டு உடைச்சிடுறாங்க. இதுல கந்தசாமியினுடைய வீட்டுக்கு பக்கத்துல ராஜேந்திரன் அப்படின்றவர் வசிக்கிறார். அவரும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், அண்ணா நகர்ல தான் வசிக்கிறாரு. அந்த ராஜேந்திரன் அவருடைய மனைவி ராஜேஸ்வரி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சப்போர்ட்டா என்னங்க இவரை போட்டு அடிக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க ஏதோ கேட்க அவரையும் போட்டு தாக்கி சாதி பெயரை சொல்லி திட்டி கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பலத்த காயம் அடைஞ்சிருக்காங்க. அரசு மருத்துவமனையில, கோடியக்கரை அரசு மருத்துவமனையில இவங்க எல்லாருமே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. இவ்வளவு தூரம் நடந்தது இல்ல. அதாவது ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை சாதி பேரை சொல்லி திட்டுனா அதுக்கு என்ன செக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். தாக்குதல், இதுல அவர் மாற்றுத்திறனாளி வேற. இதெல்லாம் எதுக்கு நடந்தது? ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கர் அந்த வாகனத்துல இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கருப்பொருள் இருந்து உருவாகி இருக்கு. உள்ளபடியே இதற்கு திருமாவளவன் அவர்கள் என்ன எதிர்வினையாற்ற போகிறார், இது உண்மையிலே நடந்த விஷயங்கள் என்னன்னு சொல்லி ஆராய்வார் அப்படின்ற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க இல்லையா, போலீஸ்ட போறாங்க. இதுவரைக்கும் காவல்துறையினர் இது சம்பந்தமான எந்த விதமான ஒரு வழக்கோ அல்லது குற்றச்சாட்டோ பதிவு செய்யல அப்படிங்கறத அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. பொதுவா சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதற்கு எடுத்த நடவடிக்கையின் மூலமாக பெருமை தேடிக்கொள்ளும் திமுக அரசு இந்த சம்பவத்துல என்ன நடக்குது? ஒரு மாற்றுத்திறனாளிங்க, ஒரு சாதாரணமான மனுஷனா இருந்தா கூட, நல்ல மனிதனா இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டிக்கர் ஓட்டுறது, அதாவது எதிர்கட்சியா விமர்சிக்கிறாங்க, கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. ஆளும் கட்சியா இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர் அரசு அப்படின்ற ஒரு பேரை எடுக்கலாமா? அரசு நிதியில கொடுக்கப்படக்கூடிய ஒரு உதவி அதுல ஸ்டிக்கர் மழையில் நனைஞ்சு போயிருச்சுங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு ஊராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர் இப்படி தாக்குது. முதல்ல மாற்றுத்திறனாளி போய் நீங்க ஏன் அடிக்கிறீங்க, அந்த அளவுக்கு என்னங்க நடந்தது? சாதி பேரை சொல்லி திட்டுறது அப்படிங்கிறது எவ்வளவு வன்மம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் எழுப்பியிருக்கு. கந்தசாமி கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு உயிர் பயத்தோட அவர் இருக்கார். மேற்கொண்டு என்ன நடக்குமோ ஸ்டிக்கர் விஷயத்துல வேற என்ன நடக்குமோ? ஏன்னா இப்ப தமிழகம் மூலம் மீடியாவுடைய அட்டென்ஷன் வந்துருச்சு. சில ஊடகங்கள் இதை கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க, பல ஊடகங்கள் இதை டச் பண்ணவே கூட இல்லை. நேற்று சில பீகார்ல முதலமைச்சர் அவர்கள் பேச போகும்போது அங்க மேடையில தான் உட்கார்ந்திருக்கார் ராகுல் காந்தி. ஆனா அவருடைய பேரை ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லி படிக்கிறார். பார்த்து படிக்கிறாரு. அதை எடிட் பண்ணி சில நிமிடங்கள்லயே சில மணி நேரங்கள்லயே அந்த ராகுல் காந்தி அப்படிங்கிறத அதே பேசும்போது ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லி பேசினதை எடுத்துட்டு ராகுல் காந்தின்னு அதுக்கு அப்புறமா பேசினதை வெட்டி ஒட்டி எடிட் பண்ணி போடுறாங்க. எந்த அளவுக்கு ஊடகங்கள் சார்பு நிலையோட திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குதா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல முன் வருது. இதே பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய களங்கம் ஏற்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பகுதியில தன்னுடைய வீட்டுல, ஏங்க தன்னோட வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்த, நைட்டு தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு மாற்றுத்திறனாளி பெண் அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கார், மானபங்கம் செய்யப்பட்டிருக்கார். இந்த நபர் யார் அப்படிங்கிறத காவல்துறை தேடிட்டு வராங்க. வீட்டுல ஒரு மாற்றுத்திறனாளி பெண் உறங்கி கொண்டிருக்கும் போது கடுமையான தாக்குதலுக்குள்ளாகி கை மற்றும் உடல்லையும் சில இடங்கள்லையுமே காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்திருக்கு. இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் மாற்றுத்திறனாளியா இருக்காங்க. நைட்டு வீட்டுல தூங்கிட்டு இருக்கவங்கள கற்பழிக்கப்படுறாங்க அப்படின்னா, மானபங்கப்படுத்தப்படுறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு பாதுகாப்பு பெண்களுக்கு? அதாவது ரோட்ல போனா, சமீபத்துல பீச்ல நாய்க்கு சோறு வைக்க வந்த ஒரு பெண் பேசிய பேச்சுக்கள் படம் நம்மளே அதை காணொலியா வெளியிட்டோம், வீடியோவா போட்டோம். பன்னெண்டு மணிக்கு நீங்க நாய்க்கு சாப்பாடு வைக்க வர்றது நியாயமா பேசுற நீங்க, உங்களுக்கான பாதுகாப்பையும் காவல்துறை தரப்புல தானே இருக்குன்னு சொல்லி நம்மளே ஒரு நியாயமான பதிவை போட்டிருந்தோம். ஆனா வீட்டுல தூங்கிட்டு இருக்கிற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னும் அந்த குற்றவாளி யாருன்னே தெரியல, இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வர்றாங்க. தமிழகத்தினுடைய நிலைமை இதுவாகத்தான் இருக்கிறது அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஆனா தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு, சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற கருத்தை மீண்டும் மீண்டும் வலிந்து திமுகவை சார்ந்தவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் ஏன் அதிமுகவை வழிநடத்தக்கூடாது என்று சொல்லி மத்திய அமை இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் சொன்ன உடனே அதற்கு இப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கான்னு சொல்லி சொல்லி அதிமுக பற்றிய தன்னுடைய கரிசனத்தை திருமாவளவன் அவர்கள் முன்வைத்திருந்தார். அதாவது அதிமுகவினுடைய மாண்பு மாட்சிமை பெரியார் இருந்தது, JAYALALITHA அவர்கள் வழிநடத்தியது அப்படின்ற மாதிரியான பல கருத்துக்கள் இருக்கிறது திமுக கூட்டணியில. ஆனா திமுகவை பத்தி இவர் என்னென்னலாம் பேசுவாரோ அந்த திமுகங்கிற பேருக்கு முன்னாடி ஆன்ற மாதிரி போட்டு அதிமுக மேல அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. மதுரை மண்ணின் மைந்தர் செல்லூர் ராஜு அவர்கள் அவர் வழி மாறி போயிட்டாரு, திசை மாறி போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சிருந்தாரு. இதற்கு திருமாவளவன் மீண்டும் அப்படின்னா சமூக நீதி பக்கம் போயிட்டனா அப்படின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சிருந்தார். ஆர் எஸ் எஸ் திமுக அண்ணா திமுகவை வழிநடத்துகிறதா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய நீங்க நீங்கள் யாருக்காக கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மக்களுக்கான இன்ப துன்பம் பயங்கரமான நடக்குது, அவங்களுக்கான அபியூஸ் நடக்குது, அவங்களுக்கான உரிமைகள் பாதிக்கப்படுது, அவங்க தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. இதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கவனம் என்ன? கவின் அவர்களுடைய அப்பாவை கூட்டிட்டு போய் அங்க டீல் பேசப்படுதுன்ற குற்றச்சாட்டுக்கெல்லாம் முன்வைக்கப்படுது.
எந்த அளவுக்குன்னு தெரியல, கெஞ்சி கூத்தாடி அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போய் பார்த்தாரு முதலமைச்சர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இவ்வளவு அவமானப்பட்டு நீங்க அந்த திமுக கூட்டணியில் இருக்கீங்களே, அப்போ உங்களுடைய மக்களுக்கும் இதுதான் நடக்குமா அப்படின்ற மாதிரியான நியாயமான கேள்வியை முன்வைக்கிறாங்க பட்டியல் சமூக மக்கள். உங்களை நம்புறாங்க சார். குறைந்தபட்சம் அவர்களுக்கான நேர்மையாகவாது இவ்வளவு காலம் நீங்கள் ஒரு தூய்மையான அரசியல் பண்ணியிருந்தீங்க அப்படின்றது நிஜமா இப்போ அதை தொடர வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. bjp உள்ள வந்துடும், bjp சனாதன எதிர்ப்பு அப்படின்ற பேச்சை மட்டுமே பேசிக்கிட்டு உங்களை சார்ந்த மக்களுக்கான ஒரு நேர்மையான தலைவனாக நீங்கள் இருக்க தவறிவிட்டீர்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.